முன்னொரு காலத்தில் மிருகங்களின் ராஜாவாகிய சிங்கம் ஒரு காட்டில் வசித்து வந்தது. அங்கு இருந்த மற்ற மிருகங்கள் சிங்கத்தை பார்த்து பயந்து வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் சிங்கம் இரையை தேடி காட்டில் அலையும் போது ஒரு குகையை கண்டது. உள்ளே சென்று பார்க்கும்போது அங்கே யாரும் இல்லை.
நிச்சயமாக அங்கு யாரோ வசித்து வருகிறார்கள். அவர்கள் வரும் வரை நாம் இங்கிருந்தால் நமக்கு ஒரு பெரிய விருந்தே உண்டு. ஆதலால் அவர்கள் வரும் வரை நாம் இங்கே காத்திருக்கலாம். வந்த பிறகு இந்த குகையின் பரிசை ருசிக்கலாம். ஹ ஹ ஹ ஹ ஹ.
என்று சிங்கம் தனக்குத்தானே பேசிக்கொண்டு அங்கே ராஜா போல் அமர்ந்திருந்தது. மாலை நேரத்தில் அங்கு வசித்து வந்த குள்ளநரி திரும்பி வந்து பார்க்கும்போது வெளியே சிங்கத்தின் கால் தடங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தது.
ஐயோ, இது சிங்கத்தின் கால் தடங்கள் போல் இருக்கிறதே. இப்போது நான் உள்ளே சென்றால் நானே அபாயத்தை ஏற்படுத்தியது போல் இருக்கும். ஆனால் இப்போது சிங்கம் உள்ளே இருக்கிறதா தெரியவில்லையே. இப்போது குகைக்குள் சிங்கம் இருக்கிறதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது?
புத்திசாலியான குள்ளநரி மனதில் ஒரு திட்டமிட்டது.
ஓ குகையே
என்று பெரிய சத்தத்தில் நரி கத்தியது. இதை கேட்டு சிங்கம் சந்தோஷப்பட்டாலும் சத்தமிடாமல் பதுங்கியிருந்தது. மீண்டும் குள்ளநரி சத்தமாக
ஓ குகையே, நீ ஏன் இன்று மௌனமாக இருக்கிறாய்
என்று கேட்டது. நரி குகையிடம் பேசுவது அதிசயமாக இருந்தாலும் சிங்கம் அமைதியாகவே இருந்தது. மீண்டும் அந்த குள்ளநரி
ஓ குகையே, உனக்கு என்ன ஆயிற்று? எல்லா நாளும் நான் திரும்பி வந்த உடனே எனக்கு வணக்கம் சொல்லுவாயே, இன்று ஏன் பேசாமல் இருக்கிறாய்? என் மேல் ஏதாவது கோபமா? நான் திரும்பிச் செல்கிறேன், போ
என்று சொன்னது.
அடக்கடவுளே, இப்போது நான் எதுவும் செய்யாமல் இருந்தால் எனக்கு உணவாக வேண்டிய அந்த நரி நிச்சயமாக தப்பித்து செல்லும். ஒருவேளை என்னை கண்டு இந்த குகை பேசாமல் இருக்கிறதோ? இந்த குகைக்கு நான் இருப்பதால் பயமாக இருக்கும் போல, அதனால் தான் பேசாமல் இருக்கிறது.
என்று எண்ணியது அந்த சிங்கம். உடனே தன் கர்ஜிக்கும் குரலால் வணக்கம் சொல்லியது சிங்கம்.
அதை கேட்டவுடன் நரி பயந்து ஓடியது. தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால் நரி தன்னுடைய உயிரை காப்பாற்றியது. இக்கதையினால் அறியப்படும் நீதி என்னவென்றால், ஒரு செயலை செய்வதற்கு முன் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு காட்டில் ஒரு அழகான குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரே ஒரு குஞ்சும் இருந்தன. அந்த குருவி தன் குஞ்சோடு அந்த கூட்டில் வசித்து வந்தது. அப்படி இருக்க அதற்கு எதிரில் இருந்த ஒரு மரத்தில் அழுக்கு நிற குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது தனியாக அது மட்டுமாக இருந்தது. அது நாள்தோறும் தன் உணவுகளை சேகரித்து தன் கூட்டில் வைத்தே சாப்பிடும். அது ரொம்ப நாட்களாக தனியாகவே இருந்து வந்தது. இந்த அழகான குருவி அந்த அழுக்கு நிற குருவியை எப்போதும் கவனித்து வரும். ஒரு நாள் அந்த அழகான குருவி தன் குஞ்சிடம் சொன்னது,
நம் கூட்டிற்கு எதிரே இருக்கும் மரத்தில் இருக்கும் அந்த பறவையை பார்த்தாயா? அவன் எப்போதும் யாருடனும் சேராமல் தனியாகவே இருக்கிறான். அவன் சுயநலமாக இருப்பதால் எந்த பறவையும் அவனுடன் சேர்வதில்லை. அவன் கெட்டவன், அவனுடன் நீ எப்போதும் சேரக்கூடாது
என்று கூறியது.
சரிம்மா, நான் இனிமே அந்த பறவை இருக்கும் பக்கம் செல்ல மாட்டேன்.
நல்ல பிள்ளை, இப்படித்தான் இருக்க வேண்டும்
என்று கூறியது. ஒரு நாள் அந்த அழகிய குருவி தன் குஞ்சிடம் சொன்னது,
வழக்கம்போல் நான் இன்றைக்கு இரையை தேடி செல்கிறேன். நீ இந்த கூட்டை விட்டு எங்கும் செல்லக்கூடாது. குறிப்பாக எதிரில் இருக்கும் அந்த வீட்டுக்கு மட்டும் செல்லவே கூடாது. நான் வரும் வரை இந்த கூட்டிலே அப்படியே இருக்க வேண்டும். சரியா?
சரிம்மா.
அந்த அழகிய குருவியும் அவ்விடத்தை விட்டு பறந்து சென்றது. சிறிது நேரத்துக்கு பின்பு ஒரு பெரிய பருந்து அந்த மரத்திற்கு அருகில் வந்து அமர்ந்தது. தனியாய் இருக்கும் குஞ்சை சாப்பிட நினைத்தது அந்த பருந்து. அப்போது எதிரில் இருந்த அந்த அழுக்கு நிற குருவி
என் பிள்ளையை விட்டு ஓடிவிடு.
என்று கத்திக்கொண்டே அந்த பருந்திடம் சண்டை போட ஆரம்பித்தது. அந்த பருந்து தன் அம்மாவின் பாதுகாப்பில் அந்த குஞ்சு இருப்பதாக நினைத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றது. சிறிது நேரத்திற்கு பின்பு அழகிய குருவியும் அவ்விடத்திற்கு வந்தது. நடந்தவற்றை அறிந்து தன்னுடைய தவறான புரிதலுக்கான வருத்தத்தை தெரிவித்தது அந்த குருவி. இக்கதையின் மூலம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஒருவரை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவர்களின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து அவர்களை எடை போடக்கூடாது. ஒரு காகம் ரொம்ப தூரத்திலிருந்து பயணம் பண்ணி வந்துச்சு. அந்த காகம் ரொம்ப நேரம் பறந்துக்கிட்டே இருந்ததால் அதுக்கு ரொம்ப தாகம் எடுத்துச்சு. தண்ணி எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் பார்த்துச்சு.
ஆனால் அதுக்கு தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. அதனால் திரும்ப பறந்துக்கிட்டே தண்ணியை தேட ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நேரம் பறந்ததுக்கப்புறம் ஒரு வீட்டை பார்த்துச்சு அந்த காகம்.
ஆஹா, எப்படியோ ஒரு நல்ல வீட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இவங்க எப்படியும் தண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம இங்க தாகத்தை தீர்த்துக்கலாம்
அப்படின்னு சொல்லி அந்த காகம் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போச்சு. அப்போ அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பானை இருக்கிறத அந்த காகம் பார்த்துச்சு.
ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி இங்க ஒரு பானை இருக்கே.
காகம் அந்த பானைக்கு பக்கத்தில் போய் தண்ணி இருக்கான்னு எட்டி பார்த்துச்சு. ஆனால் அந்த பானையில் தண்ணி அடியில் இருந்துச்சு. காகத்தால் எட்டி குடிக்க முடியல. அதனால் காகம் ரொம்ப தீவிரமாக ஒரு யோசனை பண்ணுச்சு.
நம்ம இந்த பானையில கல்லை தூக்கி போட்டால் எப்படி அந்த தண்ணி மேலே வரும்? அப்போ அந்த தண்ணியை நம்ம நல்லா திருப்தியாக குடிச்சுக்கலாம்
அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கல்லாக பக்கத்தில் இருந்து பொறுக்கிட்டு வந்து அந்த பானையில் போட்டுச்சு. அந்த காகம் ஒவ்வொரு கல்லாக அந்த பானையில் போட போட தண்ணி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. தண்ணி மேலே வந்ததுக்கப்புறமா அந்த காகம் திருப்தியாக தண்ணி குடித்து அந்த இடத்த விட்டு பறந்து போச்சு. இந்த காகத்தை மாதிரி சமயோசித புத்தியை பயன்படுத்தி எல்லா நேரத்துலையும் அறிவை பயன்படுத்தி சமாளிக்க கற்றுக்கணும். ஒரு காட்டில் ஒரு அழகான குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரே ஒரு குஞ்சும் இருந்தன. அந்த குருவி தன் குஞ்சோடு அந்த கூட்டில் வசித்து வந்தது. அப்படி இருக்க அதற்கு எதிரில் இருந்த ஒரு மரத்தில் அழுக்கு நிற குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது தனியாக அது மட்டுமாக இருந்தது. அது நாள்தோறும் தன் உணவுகளை சேகரித்து தன் கூட்டில் வைத்தே சாப்பிடும். அது ரொம்ப நாட்களாக தனியாகவே இருந்து வந்தது. இந்த அழகான குருவி அந்த அழுக்கு நிற குருவியை எப்போதும் கவனித்து வரும். ஒரு நாள் அந்த அழகான குருவி தன் குஞ்சிடம் சொன்னது,
நம் கூட்டிற்கு எதிரே இருக்கும் மரத்தில் இருக்கும் அந்த பறவையை பார்த்தாயா? அவன் எப்போதும் யாருடனும் சேராமல் தனியாகவே இருக்கிறான். அவன் சுயநலமாக இருப்பதால் எந்த பறவையும் அவனுடன் சேர்வதில்லை. அவன் கெட்டவன், அவனுடன் நீ எப்போதும் சேரக்கூடாது
என்று கூறியது.
சரிம்மா, நான் இனிமே அந்த பறவை இருக்கும் பக்கம் செல்ல மாட்டேன்.
நல்ல பிள்ளை, இப்படித்தான் இருக்க வேண்டும்
என்று கூறியது. ஒரு நாள் அந்த அழகிய குருவி தன் குஞ்சிடம் சொன்னது,
வழக்கம் போல் நான் இன்றைக்கு இரையை தேடி செல்கிறேன். நீ இந்த கூட்டை விட்டு எங்கும் செல்லக்கூடாது. குறிப்பாக எதிரில் இருக்கும் அந்த வீட்டுக்கு மட்டும் செல்லவே கூடாது. நான் வரும் வரை இந்த கூட்டிலே அப்படியே இருக்க வேண்டும். சரியா?
சரிம்மா.
அந்த அழகிய குருவியும் அவ்விடத்தை விட்டு பறந்து சென்றது. சிறிது நேரத்துக்கு பின்பு ஒரு பெரிய பருந்து அந்த மரத்திற்கு அருகில் வந்து அமர்ந்தது. தனியாய் இருக்கும் குஞ்சை சாப்பிட நினைத்தது அந்த பருந்து. அப்போது எதிரில் இருந்த அந்த அழுக்கு நிற குருவி
என் பிள்ளையை விட்டு ஓடிவிடு
என்று கத்திக்கொண்டே அந்த பருந்திடம் சண்டை போட ஆரம்பித்தது. அந்த பருந்து தன் அம்மாவின் பாதுகாப்பில் அந்த குஞ்சு இருப்பதாக நினைத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றது. சிறிது நேரத்திற்கு பின்பு அழகிய குருவியும் அவ்விடத்திற்கு வந்தது. நடந்தவற்றை அறிந்து தன்னுடைய தவறான புரிதலுக்கான வருத்தத்தை தெரிவித்தது அந்த குருவி. இக்கதையின் மூலம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஒருவரை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவர்களின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து அவர்களை எடை போடக்கூடாது. ஒரு ஊரில் நரியும் கரடியும் நட்பாய் பழகி வந்தனர். இந்த நரி எப்போதுமே அடுத்தவர்களை ஏமாற்றி சம்பாதித்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் கரடியிடம் அது சொன்னது,
நண்பா, நாம் ஏதாவது விவசாயம் செய்து சம்பாதிக்கலாமே
என்று கேட்டது. அதற்கு அந்த கரடியும்
சரி நண்பா, நாம் ஏதாவது செய்யலாம் வா
என்றது. அப்போது இருவரும் சேர்ந்து ஒரு வயலை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த வயலை நன்றாக சுத்தம் செய்து உழுதார்கள். விதைப்பதற்கு முன்பு நரி கரடியிடம் சொன்னது,
நண்பா, இந்த முறை நிலத்திற்கு மேல் விளையும் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். நிலத்திற்கு கீழ் விளையும் அனைத்தையும் நீ எடுத்துக்கொள்
என்றது. அதற்கு அந்த கரடியும் சம்மதித்தது. இந்த நரி மிகவும் தந்திரமானது. எனவே சோள விதையை விதைத்தது. அறுவடை காலம் வந்த பிறகு இருவரின் ஒப்பந்தம்படி நிலத்திற்கு மேல் விளைந்த அனைத்தையும் நரி எடுத்துக்கொண்டது. ஆனால் கரடிக்கோ வெறும் வேர்கள் மட்டும்தான் மிஞ்சியது. எனவே கரடி நரியிடம் சொன்னது,
நண்பா, போன முறை நீ நிலத்திற்கு மேல் உள்ள அனைத்து விளைச்சலையும் எடுத்து விட்டாய். எனவே இந்த முறை நிலத்திற்கு மேல் விளையும் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். நிலத்திற்கு கீழ் விளையும் அனைத்தையும் நீ எடுத்துக்கொள்.
என்றது. அதற்கு அந்த நரி சிரித்துக்கொண்டே சம்மதித்தது. இந்த முறை நரி தந்திரமாக நிலக்கடலையை விதைத்தது. இந்த முறையும் விளைச்சல் நன்றாக இருந்தது. நிறைய நிலக்கடலைகள் கிடைத்தன. அந்த கரடி சொன்னபடி நிலத்திற்கு மேல் உள்ள அனைத்தையும் கரடி எடுத்துக்கொண்டது. நிலத்திற்கு கீழ் உள்ள அனைத்தையும் நரி எடுத்துக்கொண்டது. எனவே கிடைத்த நிலக்கடலைகள் அனைத்தையும் நரி எடுத்துக்கொண்டது.
இப்போது இந்த கரடிக்கு நரியின் தந்திரம் புரிந்தது. எனவே அந்த கரடி நரியிடம் நட்பாக பழகுவதை நிறுத்திவிட்டு தானே தனியாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தது. இக்கதையினால் அறியப்படும் நீதி என்னவென்றால், தீய எண்ணம் உடையவர்களிடம் நட்பாக பழகக்கூடாது. அது ஒரு கடும் குளிர்கால காலை பொழுது. காடு முழுவதுமே பனி பெய்திருந்தது. எல்லா இடங்களுமே அடர்த்தியான பனியினால் மூடியிருந்தன. வெண்மையாக காட்சியளித்தது அந்த பனி. எல்லா பறவைகளும் விலங்குகளும் தம் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்தன. எதற்குமே இரை கிடைக்கவில்லை. பசியோடு எல்லா விலங்குகளும் தன் வீடுகளில் படுத்திருந்தன. மேலும் வெளியே மிக குளிராக இருந்ததால் அவை உள்ளேயே முடங்கி கிடந்தன. ஆனால் அவற்றுள்ளும் ஒரு பிராணிக்கு தூக்கமே வரவில்லை. அதுதான் ஒரு வெட்டுக்கிளி. அதிகமாக சத்தம் எழுப்பும் பிராணி அது. எல்லா உயிரினங்களுமே தூங்கிக் கொண்டிருந்ததால் அதற்கு பொழுது போகவில்லை. வெளியில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று அது ஆசைப்பட்டது. வெளியே வந்தவுடன் காடு முழுவதும் வெண்மையாக இருப்பதை கண்டது. காண்பதற்கு காடு மிக அழகாக இருந்ததால் வெட்டுக்கிளிக்கு பாட வேண்டும் போல் இருந்தது. ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தத்தி தத்தி சென்று ஒரு மரத்தை அடைந்தது. சத்தமாக பாடத் தொடங்கியது.
ஓ, வெண்மையான பனியே, அடர்ந்த காட்டில் ஒளியே, ஓ ஓ ஓ, இவ்வளவு கேவலமான சத்தத்தை யார் எழுப்புவது?
வெட்டுக்கிளியோ பாட்டுக்கு ஏற்றவாறு தன் கால்களை மரத்தின் மீது மோதி தாளம் போட்டுக்கொண்டே பாடியது. அந்த மரத்தின் அடிபொந்தில் ஒரு ஆந்தை ரொம்ப நாட்களாக தூங்கிக் கொண்டிருந்தது. அது இப்போது வெட்டுக்கிளியின் சத்தத்தை கேட்டு முழித்து கொண்டது.
ஓ யார் இந்த சத்தமாக பாடும் பிராணி? என் குளிர்கால தூக்கத்துக்கு இடையூறாக இருப்பது யார்?
அப்படின்னு கோவத்தோட ஆந்தை பொந்துக்குள்ளேருந்து வெளியே வந்துச்சு. பொந்திலிருந்து வெளியே பார்த்த அந்த ஆந்தை அந்த மரத்தின் ஒரு கிளையில் அமர்ந்தவாறு வெட்டுக்கிளி ஆனந்தமாக பாடிக்கொண்டிருந்ததை கேட்டது. தன் தூக்கத்திற்கு இடையூறு செய்த வெட்டுக்கிளி மீது ஆந்தைக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. ஒரு குளிர்கால காலை பொழுதில் திடீர்னு எழுப்பப்பட்டதால் அதற்கு மிகவும் பசி வந்தது. பாடிக்கொண்டிருக்கும் வெட்டுக்கிளியை சத்தமில்லாமல் ஆந்தை நெருங்கியது. தன்னுடைய அலகால் அந்த வெட்டுக்கிளியை பிடித்து சாப்பிட்டது. பொந்துக்கு திரும்பிய ஆந்தை குளிர்காலம் முடியும் வரை நிம்மதியாக தூங்கியது. எல்லா பிராணிகளைப் போலவும் இந்த வெட்டுக்கிளி தன் இருப்பிடத்திலேயே இருந்திருந்தா இந்நேரம் அது உயிரோடு இருந்திருக்கும். இதனால் அறியப்படும் நீதி என்னவென்றால், விவேகமற்ற வேகம் விபத்தை ஏற்படுத்தும். ஒரு அடர்ந்த காட்டில் வெட்டுக்கிளிகளும் எறும்புகளும் வசித்து வந்தன. இந்த எறும்புகள் எப்போதும் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டே இருக்கும். தங்கள் எதிர்காலத்திற்காக அவை ஒன்றாக கூடி உணவுகளை சேகரித்து தங்கள் பொந்துக்குள் எடுத்துச் செல்லும். அப்போது ஒரு நாள் வெட்டுக்கிளி எறும்புகளிடம் கேட்டது, நீங்கள் ஏன் எப்போதும் இவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள்? அதற்கு அந்த எறும்புகளில் ஒன்று கூறியது, இப்போது கஷ்டப்பட்டு உணவு சேகரித்தால்தான் குளிர்காலம் வரும்போது பட்டினி கிடக்காமல் உணவை சாப்பிட முடியும் என்றது. அதற்கு அந்த வெட்டுக்கிளி சிரித்து கொண்டே சொன்னது, என்னை பாருங்கள், நான் எவ்வளவு சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டு திரிகிறேன். எதிர்காலத்தை நினைத்து எப்போதும் வருத்தப்படக்கூடாது. நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னது. நான் இன்றைக்கு உணவு சாப்பிட்டு விட்டேன், இனி நான் சந்தோஷமாக ஆடி பாடி திரிய போகிறேன் என்று சிரித்து கொண்டே சென்றது. சிறிது நாட்கள் கடந்து சென்றன. குளிர்காலமும் வந்தது. அப்போது அந்த எறும்புகள் அனைத்தும் தாங்கள் வெயில் காலத்தில் சேர்த்து வைத்த உணவுகளை சாப்பிட்டு கொண்டு இருந்தன. ஆனால் இந்த வெட்டுக்கிளிக்கோ உணவு கிடைக்கவில்லை. இந்த வெட்டுக்கிளி எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தது. ஆனாலும் அதற்கு உணவு கிடைக்கவில்லை.
கடைசியாக வெட்டுக்கிளி அந்த எறும்புகள் கூட்டத்தை தேடி வந்தது. அந்த எறும்புகளிடம் கேட்டது, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, எனக்கு சாப்பிட உணவும் இடமும் வேண்டும் என்று கேட்டது. அப்போது அந்த எறும்பு சொன்னது, நீதான் வருங்காலத்தை நினைத்து எப்போதும் வருந்த மாட்டாய் என்று கூறினாயே, இப்போது தெரிகிறதா? வெயில் காலத்தில் நீ சாப்பிட்ட உணவும் தங்க இடமும் சேகரித்து வைத்திருந்தால் இப்படி கஷ்டப்பட வேண்டுமா என்று கேட்டது. அப்போதுதான் வெட்டுக்கிளி தான் செய்த தவறை புரிந்து கொண்டது. அதன் பிறகு அந்த எறும்பு வெட்டுக்கிளிக்கு சாப்பிட உணவும் தங்க இடமும் கொடுத்தது. வெட்டுக்கிளியும் இனி வரும் நாட்களில் உணவு சேகரித்து வைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணியது. இதன் மூலம் அறியப்படும் நீதி என்னவென்றால், வருமுன் காப்பதே சிறப்பு.